Hi friends, welcome back to SHelinSHiyan. இன்றைக்கி நம்ம ஒரு lining blouse cutting video பார்க்க போகிறோம். இப்போ எப்படின்னா, இப்போ அன்ஈவனாக உள்ள பிளேஸை வந்து கோடு போட்டுக்கோங்க, லைன் பண்ணிக்கோங்க. அதுக்கு மேலே ஒரு அரை இன்ச் வச்சு ஒரு லைன் பண்ணிக்கோங்க. இது எதுக்கு பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம வந்து 1.5 இன்ச் நார்மல் ப்ளவுஸ் கூடுவோம், லைனிங் ப்ளவுஸ்க்கு அரை இன்ச் விட்டால் போதும். ஹைட்டு பின் உயரம் வந்து 12, அரை இன்ச்சு ஷோல்ட்ரு பிடிச்சி அடிக்க, ஸோ 12.5 இன்ச்சு. அதோட ஷோல்ட்ரு பிடிச்சி அடிக்கிறதையும் மார்க் பண்ணிக்கோங்க, அதை லைன் பண்ணிக்கோங்க. இவங்களோட பாடி சைஸ் வந்து 32 தான். அதனால தான் நான் வந்து ஷோல்டரோட அளவு 4.5 வைக்கிறேன். இவங்க வந்து ரொம்ப சின்ன சைஸ் பாடி தான், அதனால் அவங்களோட அளவு ப்ளவுஸில் இப்படி தான் இருந்துச்சு. அதனால நான் 4.5 இன்ச் வைக்கிறேன். இப்போ கழுத்தோட அகலம் பார்த்துக்கலாம். கழுத்தோட அகலம் வந்து 2.25. ஓகேவா? இதை இப்படி மார்க் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இப்போ வந்து ஆர்ம் லெங்க்த்து குறிக்க போகிறோம். ஆர்ம் லெங்க்த்தும் நான் வந்து 4.75, 4.75 வச்சுருக்கேன். 4.75 வச்சுட்டு அதையும் ஒரு லைன் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து பாடி சுற்றளவு வந்து 8, 32, அதை வந்து 4ஆக பிரித்தா 8 வருது. அதை மார்க் பண்ணி லைன் பண்ணிக்கோங்க. இப்போ நான் அந்த அளவுகள்லாம் இதில் எழுதுனேன் எவ்வளோ வருதுன்னு. இப்போ இதை வச்சு ஒரு ரவுண்ட் பண்ணிக்கோங்க. பாடி சுற்றளவு 7.75, அதை வந்து நம்ம 8ன்னு வச்சுக்கலாம். இவங்களோட ஆர்ம் ரவுண்டு வந்து கரெக்டாக வருதான்னு பார்த்து அதையும் நீங்கள் எழுதிக்கங்க. ஆர்ம் ரவுண்டு வந்து 6.25, ரவுண்ட் பண்ணி இப்படி மெஷர்மெண்ட் பண்ணி பார்த்தா 6.25 வருது. அதையும் நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. இடுப்பு சுற்றளவு வந்து 7.5. ஓகேவா? 1.25 வந்து நம்மளுக்கு தையலுக்காக விடுறோம். இது வந்து நான் ஒரு 1 இன்ச் வந்து பிடிச்சி அடிக்கிறதோட சேர்த்து தான் 7.5 இன்ச். ஓகேவா? இவங்க ரொம்ப சின்ன சைஸ் பாடி தான். ஸோ அளவுகள் எல்லாமே சின்ன சின்னதாக தான் வரும். கழுத்தோட இறக்கம் குறிச்சிக்கோங்க. கழுத்தோட அகலம் இங்கேயும் மார்க் பண்ணிக்கோங்க. அதை லைன் பண்ணிக்கோங்க. ஸ்ட்ரைட் லைன் பண்ணிக்கோங்க. ஸ்ட்ரைட் லைன் பண்ணிவிட்டு ஒரு அரை இன்ச்சு தள்ளி மார்க் பண்ணிக்கோங்க. ஏன்னா கழுத்து கொஞ்சம் ப்ராடாக வேணும்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அரை இன்ச் மார்க் பண்ணி அதையும் ஒரு ஸ்ட்ரைட் லைன் பண்ணிக்கோங்க. ஸ்ட்ரைட் லைன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு ரவுண்ட் ஷேப் போட்டுக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம கட் பண்ணி எடுக்க போகிறோம். கண்டிப்பாக இன்னொரு வீடியோ நான் தெளிவான வீடியோ நான் போடுறேன். இப்போ ஸ்லீவ் வந்து ஒரு அன்ஈவனாக உள்ளதை மார்க் பண்ணிவிட்டு ஒரு அரை இன்ச் தையலுக்காக விட போகிறோம். இப்போ ஸ்லீவோட லென்த் வந்து அவங்க எல்போ கேட்டாங்க. எல்போனா கொஞ்சம் முட்டிக்கு மேலே, கை முட்டிக்கு மேலே, அதனால் 9.5 இன்ச்சு. 9.5 இன்ச்சுனால் நான் பிடிச்சு அடிக்கிறதுக்கும் அரை இன்ச் விட்டு 9.5 இன்ச் மார்க் பண்ணியிருக்கேன். ஆம் ரவுண்டு வரைகிறதுக்காண்டி கீழே 3 இன்ச் தள்ளி நான் மார்க் பண்ணியிருக்கேன். இது ரெண்டையும் ஸ்ட்ரைட் லைன் பண்ணிவிட்டு இப்போ நம்ம அங்கே ஆம் ரவுண்டு 6.25 வரைஞ்சோம் பார்த்தீங்களா, அந்த ரவுண்டுக்கு ஏற்ற மாதிரி டேப்பை இப்படி க்ராஸாக வச்சு 6.25 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிவிட்டு 1.25 இன்ச் தையலுக்கு விட்டுட்டு கையோட அகலத்தையும் நம்ம மார்க் பண்ணிவிட்டு இப்போ ஸ்ட்ரைட் லைன் பண்ணிக்கலாம். ஸ்ட்ரைட் லைன் பண்ணிவிட்டு இது ரெண்டையும் மார்க் பண்ணிக்கலாம். கையோட சுற்றளவையும் சேர்த்து மார்க் பண்ணிவிட்டு இப்போ நம்ம ஒரு வளைவு போட்டுக்கலாம். இந்த மாதிரி ஒரு வளைவு போட்டுட்டு உள் வளைவையும் நம்ம வரைஞ்சி எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு இதில் வந்து எக்ஸ்ட்ரா ஜாயிண்ட் எதுவும் தேவையில்லை. அதனால நம்ம இப்படியே வரைஞ்சி நம்ம கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். ஃபஸ்ட்டு மேலே கட் பண்ணி எடுங்க. கட் பண்ணி எடுத்துட்டு அந்த கீழே அன்இவனாக உள்ளதையும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணி எடுத்துட்டு சைடில் உள்ள எக்ஸ்ட்ரா பீஸை வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாத்துக்குமே ஒரு நாச் போட்டுக்கோங்க. சென்ட்ரும் நம்ம பிடிச்சி அடிக்கிறதுக்கு உள்ளதையும் நாச் போட்டுட்டு ப்ளவுஸ் பீஸை ரெண்டாக விரித்து உள் வளைவையும் நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். அங்கே ஒரு நாச் போட்டுக்கலாம். இப்போ நம்ம முன்பாகம் வரைய போகிறோம். முன்பாகத்துக்கு நம்ம அப்படியே இதை வந்து க்ராஸாக ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. கிளாத்தில் முன் கழுத்து இறக்கம் வந்து 6, ஓப்பன் உயரம் வந்து 5. இங்கேருந்து நம்ம 5 இன்ச் எடுத்துட்டு க்ராஸாக டேப்பை வச்சு 3 இன்ச்சு அவங்க சைடு டிஸ்டன்ஸு, 2.5 இன்ச்சு டாட், அதாவது இந்த சைடு ஒன் சைடு 1, 1.1, 1.2, அதர் சைடு 1.2. ஸோ 2.5 இன்ச் நான் டாட்டு குறிச்சிருக்கேன். இப்போ மேலேருந்து கீழே வரையும் நம்ம முன் உயரத்தோட லெங்க்த் வந்து 13.5. அந்த 13ஐயும் மார்க் பண்ணி இப்போ இந்த கோடு எல்லாத்தையுமே நம்ம ஜாயின் பண்ண போகிறோம். ஓகேவா? இப்போ பட்டியோட உயரம் வந்து எவ்வளோன்னு பார்த்து அதை மார்க் பண்ணிக்கோங்க. பட்டியோட உயரம் வந்து 3 இன்ச். ஓகேவா? 3 இன்ச் மார்க் பண்ணிவிட்டு சைடில் நம்ம அந்த டாட்டு பிடிக்க விட்டோமோ பார்த்தீங்களா, அதையும் இந்த சைடு நீங்கள் கேப் விட்டுக்கோங்க. அப்போ தான் ரொம்ப துணி இழுத்து பிடிச்சி வராது. ஓகேவா? இப்போ இது எல்லாத்தையும் மார்க் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இங்கேருந்து ஒரு கிராஸாக மார்க் பண்ணிக்கோங்க. எங்கெங்கே மார்க் பண்ணியிருக்கீங்கன்னு பார்த்து இதை நீங்கள் அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ அந்த 2.25 வச்சு நம்ம கழுத்தோட அகலம் வச்சுக்கிட்டு அதை மார்க் பண்ணி நம்ம இன்னும் கழுத்து முன் கழுத்து ரவுண்ட் பண்ணலை, அதனால் நம்ம ரவுண்ட் பண்ண போகிறோம். ஓகேவா? இப்போ ஆம்கோல் சைடு உள்வளைவு வரைகிறதுக்காண்டி அதை ஸ்ட்ரைட் லைன் பண்ணிக்கிறோம். இதையும் ஸ்ட்ரைட் லைன் பண்ணிவிட்டு உள்வளைவு வரைஞ்சிக்கோங்க. ஒரு அரை இன்ச் அளவுக்கு நீங்கள் வரைஞ்சா போதும். இப்போ இந்த சைடு வந்து 1/2 இன்ச் உள் பக்கமாக தள்ளி அங்கேருந்து ஒரு ஸ்லாண்டிங்காக ஒரு கோடு போட்டுக்கோங்க. இது எதுக்குன்னா நமக்கு ஷோல்ட்ரு கலண்டு விழுகக்கூடாதுங்கிறதுக்காக. அதே மாதிரி அந்த 1/2 இன்ச் இங்கிட்டு வெளிப்பக்கமாக தள்ளிட்டு இங்கேருந்து ஒரு ரவுண்ட் பண்ணிக்கோங்க. இது வந்து முன்கழுத்து இறக்கம். ஓகேவா? நான் அளவுகள் எல்லாத்தையுமே நான் எழுதுகிறேன். இப்போ அதை அப்படியே ரவுண்ட் பண்ணி நெக் ரவுண்ட் பண்ணி இதை அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
இதை இப்படியே கட் பண்ணி எடுத்துட்டு இப்போ நமக்கு பேக் பீஸ், ஃப்ரண்ட் பீஸ், கை எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இதை கட் பண்ணி எடுத்து இதை அப்படியே சாரி கிளாத்தில் ப்ளேஸ் பண்ணி நம்ம கட் பண்ண போகிறோம். அதுவும் நான் எப்படி கட் பண்ணுறதுன்னு சொல்லி காமிக்கிறேன் பாருங்கள். இந்த லைன் எல்லாத்தையுமே கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக ஒரு நெக்ஸ்ட் வீடியோ நான் ஒரு தெளிவான வீடியோ போடுறேன்னா உங்களுக்கு இது புரியலைன்னா கமெண்ட்ஸில் கேளுங்க, கண்டிப்பாக நான் ஆன்சர் பண்ணுறேன். ஓகேவா? இப்போ இங்கேயும் ஒரு நாச் போட்டுக்கலாம். நாச் போட்டுட்டு இப்போ நம்ம அக்யூரேட்டாக நம்ம இன்னும் அளவு எடுக்கலை, சும்மா ஒரு இதாக தான் எடுத்திருக்கோம். அதனால் இப்படி வச்சு ப்ளேஸ் பண்ணிவிட்டு டிஸ்டன்ஸ் எவ்வளோன்னு பார்த்து 2.75 குறிச்சிட்டு 1.1 வருதான்னு பார்த்து 1 இன்ச் வந்து வருதான்னு பார்த்து அதை ஸ்ட்ரைட்டாக கோடு போட்டு இதை அப்படியே நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஓகேவா? இப்படி பண்ணிவிட்டு அந்த நாச் போட்டுக்கலாம். நம்ம டாட்டு பிடிக்கிறதுக்குள்ளே நாச் போட்டு இந்த மாதிரி நெகத்தால் கீறி விட்டிங்கன்னா நமக்கு ஸ்ட்ரைட் லைன் கிடச்சிரும். இப்போ சென்ட்ரு பார்த்து மார்க் பண்ணிவிட்டு இவங்க வந்து ரொம்ப ஷார்ப்பாக வேணான்னு சொன்னாங்க. அதனால நான் வந்து கொஞ்சம் தள்ளி அந்த மார்க்கிங் பண்ணுறேன். இங்கே பாருங்கள், எல்லாத்துலேயும் நீடில் மார்க் போட்டுக்கோங்க. கரெக்டாக இது 9, 9.5 வந்தால் நம்ம செஞ்ச அளவுகள் கரெக்டு, முன் உயரம். ஓகேவா? இப்போ பட்டியோட உயரம் நம்ம திரும்ப இப்படி கால்குலேட் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி நம்ம கால்குலேட் பண்ணதில் ஏதாவது மிஸ்டேக் இருந்து நம்ம பண்ணிட்டோம் அப்படின்னா கூட குறைச்சி வந்துடும். பட்டியோட உயரம், சைடோட அளவு, இந்த நாச்சுக்கு இந்த நாச்சுக்கு சைடோட அளவு எடுத்து நம்ம இப்போ பட்டியோட உயரம் வந்து மார்க் பண்ண போகிறோம். பட்டியோட உயரம் வந்து 1 இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா சேர்த்தா போதும். நம்ம மார்க் பண்ணிவிட்டு சைடில் உள்ள இதெல்லாம் மார்க் பண்ணிவிட்டு நம்ம 2.75 வந்துச்சு, 3.75 வச்சு சைடு மார்க் பண்ணிவிட்டு அப்படியே கோடு போட்டு நம்ம வந்து கீழே இழுத்துட்டு நம்ம இப்போ கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். இதை கட் பண்ணியாச்சு. அவ்வளோதான், நமக்கு எல்லாமே நம்ம கட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா நெக்ஸ்ட்டு வந்து இதை வந்து கிளாத்தில் ப்ளேஸ் பண்ணி நம்ம இது பண்ண போகிறோம். இந்த மாதிரி கிளாத்தில் வந்து ப்ளேஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஒரு அரை இன்ச்சுக்கு கொஞ்சம் கூடுதலாக நம்ம விட்டு நம்ம தள்ளி கட் பண்ணிக்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கே நீங்கள் கட் பண்ணீங்க, பேக் பீஸ் வெட்டின அளவுக்கே நீங்கள் கட் பண்ணீங்க அப்படின்னா தைக்கும்போது நமக்கு கிளாத் பத்தாமல் போயிடும். ஸோ இந்த மாதிரி ஒரு அரை இன்ச்சுக்கு மேலே வச்சு நம்ம தச்சிட்டு அதுக்கப்புறம் பேலன்ஸ் பீஸை கட் பண்ணிக்கலாம். இப்போ நெக்ஸ்ட்டு வந்து நம்ம கை, அதாவது ப்ளவுஸ் பீஸ் வந்து நிறைய தான் இருக்குது சாரீ கிளாத் வந்து, அதனால் நம்ம நெக்ஸ்ட்டு கை வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். நான் சொன்ன மாதிரி ஒரு அரை இன்ச்சுக்கு மேலேயே தள்ளி கட் பண்ணிக்கோங்க. இதை அப்படியே ப்ளேஸ் பண்ணி கட் பண்ணுறது தான், இதில் ஒரு பெரிய வேலையே இல்லை. நம்ம ப்ளவுஸ் கட்டிங் முடிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம இந்த கிளாத்தில் கட் பண்ணுறது வெரி ஈஸி தான். ஓகேவா? இப்போ இதை மடித்து எடுத்துட்டு நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு கிராஸாக நம்ம எப்படி போட்டோமோ அதே மாதிரி கிராஸாக போட்டு இதையும் ஒரு அரை இன்ச் தள்ளி நம்ம கட் பண்ணிக்க போகிறோம். இதையும் கட் பண்ணிவிட்டு இப்போ நம்ம இதை அப்படி அப்படியே மடித்து எடுத்துட்டு நம்ம அடுத்து நெக்ஸ்ட் வீடியோ நான் ஸ்டிச்சிங் வீடியோ போடுறேன். நீங்கள் பார்த்து எப்படின்னு சொல்லி புரிஞ்சுக்கோங்க. இப்போ பட்டி பீஸையும் நம்ம கட் பண்ணிட்டோம். நமக்கு பீஸ் எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. Thank you.